Hello, hello, hello.
ஹோய் முந்தி முந்தி நாயகரே முருகா சரஸ்வதியே, என்ற கந்தனுக்கு முன் பிறந்த கற்பகமே முன்னடவாய்.
சாமி. சாமி.
அந்த வேலனுக்கு முன் பிறந்த விக்ன விநாயகனே, அற்றை சடையணிந்த கங்காதரன் புத்திரனே, ஒற்றை கொம்போனே உமையா திருமகனே, காரால் மால் முருகா கணபதியே சரணமிப்போ.
சாமி. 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 சாமி.
அரச மரத்தடியே அமர்ந்த கணபதியே, உன்னை நான்கு காலம் தொழுதாலே நல்லதே நடக்கும் அப்பா.
சாமி.
உன்னை நான்கு காலம் தொழுதாலே நல்லதே நடக்கும் அப்பா.
சாமி.
பரவாயில்ல, கேட்காமே கைதட்டல் கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு இந்த இடத்துல இப்படி ஒரு விழா நடக்குன்னு அன்னைக்கே இறைவனுடைய தீர்ப்பா இருந்திருக்கும் இல்லைங்களா? அந்த வகையில இன்னைக்கு இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கிற ஆட்டம் பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய தமிழனுடைய பாரம்பரிய கலை. எப்படி நீங்க அப்படி சொல்ல அப்படின்னு பாக்குறீங்களா? தமிழ் கூறும் நல்லுலகில அகநானூறு புறநானூறு அப்படின்னு சொல்லுவோம். அதுல அகநானூறு என்று சொல்லக்கூடிய பாடல்ல முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது பாடலாக மருத இளநாதன் அப்படிங்கிற ஒரு சங்ககால புலவர் வந்து இந்த உள்ளி வளவு பெருஞ்சலங்கை ஆட்டத்தை பத்தி ஒரு பாட்டு ஒன்று எழுதி வச்சுட்டு போய்க்கிறாருங்க. அதுதான் அதனுடைய ஆதாரம். அது கொங்கர் மணி அறையாத்து மருகி நாடும், கொங்கர் மணி அறையாத்து மருகி நாடும் உள்ளி விளவின் அண்ணு அலர்கின்றதே அது பலர் வாய்ப்பட்டே அப்படின்ட்டு பாடி வச்சுட்டு போய்க்கிறாருங்க. இந்த காலத்துல இருக்கிற மாதிரி அந்த காலத்துல வந்து எந்த வித இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கிடையாதுங்க. இணையதளமோ அந்த மாதிரி செல்போனோ அந்த மாதிரி மக்கள் தொடர்புக்கு எந்த ஒரு ஆதாரம் அந்த காலத்துல கிடையாது. இருந்தாலும் ஒரு ஊர்ல இந்த ஆட்டம் நடந்ததுன்னா அது அண்ணன் அலர்கின்றது அப்படிங்கிறாங்க. அந்த சத்தத்துக்கு அண்ணன் அலர்கின்றது. எப்படி ஒவ்வொரு விளம்பரங்களும் மக்களுடைய வாய் தான் அடுத்தவங்களுக்கு முதலீடா இருக்கு. அப்ப அந்த வகையில அந்த காலகட்டங்கள்ல இந்த ஆட்டத்தை பார்த்து சத்தத்தை கேட்டு ஒவ்வொரு ஊர் மக்களும் திரண்டாங்களாமா. அந்த அளவுக்கு பேர் பெற்றதுதான் இந்த பெருஞ்சலங்கை ஆட்டம். இது பார்த்தீங்கன்னா குறிப்பா தமிழ்நாட்டுல கொங்கு பகுதியில ஆடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கலையாக இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஆட்டம் ஆடி இருக்காங்க அப்படின்னா, இப்ப அதுக்கு முன்னாடி தான் இந்த ஆட்டம் தொடங்கி இருக்கணும். நம்மளுக்கு தெரிய வருது இந்த பாடல் பாடுறதுக்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம். அதுக்கு முன்னாடி ஆடி இருக்கிறாங்க அப்படின்னா தான் இந்த பாடல் வந்து நம்மளுக்கு முன்னாடி வந்திருக்குது. அந்த வகையில இந்த ஆட்டத்தை பற்றி இன்னும் வரக்கூடிய இந்த ஆட்டத்தை பத்தி வரக்கூடிய இடைவெளியில நம்ம தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்த களரியில எல்லா வளங்களையும் கொடுக்கும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுக்கும்னு சொல்லிட்டு இதோ உங்களுக்கான அடுத்த ஆட்டம்.
நம்மளுடைய பண்பாடு அப்படின்னு எண்ணிலடங்கா கூற்றுகளாக இருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது இங்க வந்திருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே ஒவ்வொரு குலதெய்வம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இப்ப இந்த குலதெய்வங்கள் எப்படி உருவாச்சு, நம்ம எப்படி அந்த குல வழக்குல நம்மளுடைய குலதெய்வங்களை கும்பிட்டுட்டு இருக்கிறோம், என்னவாக இருந்து என்னவாக மருவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரு சசி அவர்கள் அந்த குலதெய்வ பாடலை பத்தி உங்க முன்னாடி பாட வர்றாரு.
ஆகாயி செல்லாயி அவகங்காயி கொங்காயி கண்டி பெரியாயி அவகராள கரியாயி ஆயி மக்களல்லோ அடிமடியும் பொறப்பும் அல்லோ ஆகராண்டு நீராண்டு நடாண்டோ நல்லாவே நாங்க கராண்டு நீராண்டு நாடாண்டோ நல்லாவே. ஹே!
இன்னொரு தகவல் பார்த்தீங்கன்னா, ஆதி காலத்துல, அதாவது தமிழ்நாட்டுல சேர சோழ பாண்டியன் நாடுகள் என மூன்று நாடுகள் இருந்தாலும் சேர நாட்டின் நடுவனாக இருப்பது பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு தான். இந்த கொங்கு நாட்டினோட எல்லை பார்த்தீங்கன்னா குடகு மலையிலிருந்து குளித்தலை வரைக்கும் பறந்து விரிஞ்சிருக்குது. சுமார் ஆறாயிரம் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு வேளாண்மை செய்யக்கூடிய ஒரு தொல் தமிழ் குடிகளாக இருந்தவங்க தான் நம்முடைய தமிழ் குடிமக்கள் அப்படிங்கிறதுக்கான வரலாற்று கூறுகள் நிறைய இருக்குது. அதுக்கான ஆய்வுகள் தான் கல்வெட்டுகள் எத்தனையோ இடத்துல நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில தமிழருடைய நிகழ்வை இவ்வளவு பாரம்பரிய முறைப்படி கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தமிழர் பண்பாட்டு கலாச்சார பேரவை அறக்கட்டளை மிக சிறப்பான முறையில பல்வேறு நிகழ்வுகளை நடத்திட்டு இருக்கிறாங்க. நிகழ்வுகள் நடத்துவது மட்டுமல்லாம பல பேர்த்த கூப்பிட்டு சிறப்பு வச்சு இந்த கலைகள் எல்லாம் இன்னும் அழிஞ்சு போகாம இருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல கலைகளை இன்னும் பாரம்பரிய கலைகளை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டுகளும் மிக சிறப்பான முறையில அதை செஞ்சிட்டு இருக்கிற இந்த தமிழ் பண்பாட்டு பேரவைக்கு கொங்கு பண்பாட்டு மையத்தின் சார்பாக மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சிருக்கிறோம்.
அதாவது அன்னைக்கே திருவள்ளுவர் சொல்லிக்கிறாருங்க, சயின்ஸ் சயின்டிஸ்டுகள்லாம் கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடியே நம்மளுடைய முப்பாட்டம் சொல்லிக்கிறாரு. அதாவது சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை. இப்போ பூமி சுத்திட்டு தான் இருக்குது அப்படின்னு எப்ப சொல்லிக்கிறாருங்க திருவள்ளுவர்? கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த அற்புதமான தத்துவத்தை தனது பாடல்களாலும் ஆழ்ந்த தியானத்தினாலும் உலக மக்களுக்கு அவர் கொடுத்திருக்கிற ரெண்டு வரி பார்த்தீங்கன்னா அது வாழ்க்கை, ஒவ்வொரு ஒவ்வொருவரும் வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுத்துட்டு போயிருக்கிறார் நம்மளுக்கு. அந்த வகையில் அதை நம்ம உணர்ந்து ஓதுனால தமிழனுடைய கலாச்சாரம் பண்பும் நிலைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இங்க வந்திருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இதோ உங்களுக்கான அடுத்த ஆட்டம். ஆனந்த.
இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாரும்.